நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு, A மற்றும் B ஒரு வேலையை முப்பது நாட்களிலும், B மற்றும் C அதே வேலையை இருபது நாட்களிலும், C மற்றும் A அதே வேலையை பதினைந்து நாட்களிலும் முடிக்க முடியும். அவர்கள் அனைவரும் இணைந்து செயல்பட்டால் வேலையை முடிக்க எடுக்கும் நேரம் என்ன? இந்த கேள்வியில ஃபர்ஸ்ட் ஏயும் பியும் இணைந்து செயல்பட்டால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை நான் A பிளஸ் B அப்படின்னு எழுதிக்கிறேன். இவங்க இணைந்து செயல்பட்டால் முப்பது நாட்கள்ல அந்த வேலை முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முப்பதை தலைகீழா நம்ம எழுதிக்கணும். இப்படி தலைகீழா எழுதுனா நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஏயும் பியும் ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு கிடைக்கும். இப்போ அடுத்தது பியும் சியும் இணைந்து செயல்படுறாங்க. அதனால B பிளஸ் C அப்படின்னு எழுதிக்கிறேன். இவங்க இருபது நாள்ல வேலையை முடிக்கிறாங்க. இதை நாம் தலைகீழா எழுதிக்கணும். அடுத்தது சியும் ஏயும் இணைந்து செயல்படுறாங்க. இவங்க பதினைந்து நாள்ல வேலையை முடிக்கிறாங்க. ஸோ இதையும் நாம் ஒன்று பை பதினஞ்சு அப்படின்னு எழுதிக்கிறோம். இப்போ இங்க நமக்கு மூணு பின்னம் கிடைச்சிருக்கு. முதல் பின்னத்தினுடைய பகுதி முப்பது, இரண்டாவது பின்னத்தினுடைய பகுதி இருபது, மூன்றாவது பின்னத்தினுடைய பகுதி பதினஞ்சு. இது மூணும் சேமா இல்லை. ஸோ இதை நம்ம சேம் நம்பராக மாற்றணும். அப்படி மாற்றுறதுக்காக நான் எல்சிஎம் கண்டுபிடிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் ஐந்தாம் வாய்ப்பாலில் வகுக்க போகிறேன். ஐயாறு முப்பது, ஐ நான்கு இருபது, ஐ மூணு பதினஞ்சு. இப்போ மூணாம் வாய்ப்பாலில் போடுறேன். ரெண்டு மூணு ஆறு, நாலு வராது, ஓர் மூணு மூணு. இப்போ ரெண்டாம் வாய்ப்பாலில் போடுறேன். ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, பாக்கி ஒன்று. திரும்ப ரெண்டாம் வாய்ப்பாலில் போடுறேன், ஒரு வாட்டி வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் பெருக்கணும். ஐ ரெண்டு பத்து, மூவி ரெண்டு ஆறு, பத்தையும் ஆறையும் பெருக்குனா அறுபது. ஸோ நான் எல்லாத்தையுமே அறுபதாக மாற்ற போகிறேன். முப்பதை அறுபதாக மாற்றணும்னா ரெண்டால் பெருக்கணும். ஸோ மேலையும் கீழையும் ரெண்டால் பெருக்கிக்கிறேன். ஓ ரெண்டு ரெண்டு, முப்பது ரெண்டு அறுபது. இருபதை அறுபதாக மாற்றணும்னா மூணால் பெருக்கணும். ஸோ மேலையும் கீழையும் மூணால் பெருக்கிக்கிறேன். ஒரு மூணு மூணு, இருபது மூணு அறுபது. பதினஞ்சை அறுபதால் மாற்றணும்னா நாலால் பெருக்கணும். ஸோ ஓர் நாலு நாலு, பதினஞ்சு நாலு அறுபது. இப்போ எல்லாமே கீழே சமமாயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கூட்ட போகிறோம். இந்த சைடில் உள்ளதெல்லாம் கூட்டுனா இங்கேயும் ஏ, இங்கேயும் ஏ, ஸோ ரெண்டு ஏ, இங்கேயும் பி, இங்கேயும் பி, ஸோ ரெண்டு பி, இங்கேயும் சி, இங்கேயும் சி, ஸோ ரெண்டு சி.
அதே போல் இந்த சைடு உள்ள எல்லாத்தையும் கூட்டணும். கீழே உள்ள அறுபது அப்படியே தான் இருக்கும். மேலே இருக்கக்கூடிய ரெண்டையும் மூணையும் கூட்டுனா அஞ்சு, அஞ்சோட நாலை கூட்டுனா ஒன்பது. இப்போது இது எல்லாத்துலேயும் ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டை பொதுவாக நாம் வெளியில் எடுத்துடலாம். இங்கே பெருக்கல்ல இருக்கிற ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் வகுத்தல் ஆகிடும். இங்கே ஏற்கனவே வகுத்தல்ல அறுபது இருக்கிறதுனால அறுபதோட பெருக்கல்ல எழுதிக்கிறேன். இப்போ இங்கே A plus B plus C மட்டும்தான் இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்? மூன்று பேரும் இணைந்து வேலை செய்கிறதா அர்த்தம். இப்போ இங்கே மேலே ஒன்பது அப்படியே இருக்கட்டும், கீழே ரெண்டுத்தையும் பெருக்கிறேன். பெருக்குனா நூற்று இருபது. இப்போ இதை நம்ம அடிக்க முடிஞ்சால் அடித்து போடலாம். மேலையும் கீழையும் மூணாம் வாய்ப்பாலில் அடிக்கிறேன். மும்மூணு ஒன்பது, நான்கு மூணு பன்னெண்டு, அந்த ஜீரோ அப்படியே இருக்கட்டும். ஸோ நமக்கு மூணு பை நாற்பதுன்னு கிடச்சிருக்கு. அதாவது ஏயும் பியும் சியும் ஒன்றாக இணைந்து வேலை பார்த்தால் ஒரு நாளைக்கு நாற்பது வேலை இருக்குது அப்படின்னா அவங்களால மூணு வேலையை செய்ய முடியும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இவங்க எத்தனை நாளில் அந்த வேலையை முடிப்பாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுக்கு இதை நாம் தலைகீழாக எழுதிக்கிட்டா போதும். ஸோ நாற்பது மேலே மூணு கீழே. இதை நாட்களாக மாற்றணும்னா நாற்பதை மூணால் வகுக்கணும். நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு மூணு மூணு, மும்மூணு ஒன்பது, பாக்கி ஒன்று இருக்கும். அந்த ஒன்றை மூணால் வகுக்க முடியாது. ஸோ அது ஒன்று பை மூணு அப்படின்னு பின்னமாகவே வச்சுக்கிட்டா பதிமூணு ஒன்று பை மூணு நாட்கள் அப்படின்னு நமக்கு ஆன்சர் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.